காலைதோறும் புதியவை. பிளவுண்ட மலை, ஏப்ரல் இருபத்தி ஐந்து. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். சங்கீதம் ஐம்பது பதினைந்து. அகஸ்டஸ் என்பவர் தன்னுடைய ஊழியத்தை முடித்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். மாலை நேரத்தில் ஒரு அடர்ந்த காட்டு வழியாக தன் வீடு நோக்கி நடந்து கொண்டிருந்தார். திடீரென சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தார். தூரத்தில் ஒரு கரடி அவரை நோக்கி வந்து கொண்டிருந்ததை பார்த்தார். சற்று வேகமாக நடக்கலானார். சிறிது நேரம் கழித்து திரும்பி பார்த்தார். அந்த கரடியும் அவரையே நோக்கி வந்து கொண்டிருந்தது. சற்றே பயம் தொற்றிக் கொண்டது. ஜபத்தோடே இன்னும் வேகமாக நடந்தார். இன்னமும் அவரையே நோக்கி அந்த கரடியும் வேகமாக வந்து கொண்டிருந்தது. ஓட ஆரம்பித்தார். கரடியும் ஓடிவர ஆரம்பித்தது. தேவனை நோக்கி அபயமிட்டவாறே வலது பக்கமாக இருந்த ஒரு கண்மலை மேல் ஏறி அங்கே இரண்டு பாறைகளின் இடுக்கு ஒன்றில் ஒளிந்து கொள்வதற்காக தன்னை அந்த இடுக்கில் திணித்து கொண்டார். கரடியும் அவரை பின்தொடர்ந்து வந்தது. கரடியினால் அந்த இடுக்கில் நுழைய முடியவில்லை. இங்கும் அங்குமாக நடந்து கொண்டிருந்தது. ஜபத்தோடே அந்த இடுக்கில் ஒளிந்து கொண்டே கரடியின் நடமாட்டத்தை கவனித்தார். இரவு முழுக்க அந்த பாறையின் ஒளிப்பிடத்தில் கழித்து காலை பொழுதில் அந்த கரடி அங்கிருந்து சென்று விட்டிருந்ததை ஊர்ஜிதம் செய்த பின் வெளியே வந்தார். தன் வீட்டுக்குச் சென்ற அவர் தேவன் தன்னை எவ்வளவாய் கரடியிடமிருந்து காப்பாற்றினார் என்பதை உணர்ந்து பிளவுண்ட மலையே புகலிடம் தாருமே என்ற பாடலை எழுதினார். ஆம், நமது துன்ப நேரத்திலும் இக்கட்டு காலத்திலும் தேவன் நமக்கு கண்மலையாயிருந்து நம்மை காப்பாற்றுகிறார். அந்த கண்மலையை நம்பி நாம் அடைக்கலம் புகும்போது தேவன் நம்மை சாத்தானின் கரத்திலிருந்து நம்மை காப்பாற்றுகிறார். இந்த உலகம் சாத்தானின் சூழ்ச்சி வலையில் அகப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியையும் சாத்தானும் அவன் தூதர்களும் கவனித்து கொண்டே இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு வகையில் சாத்தான் தன்னுடைய வலையில் சிக்க வைக்க மனிதனை கண்காணித்து கொண்டே இருக்கின்றதால் தேவனுடைய பாதுகாப்பு மனிதனுக்கு தேவைப்படுகிறது. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். நீதிமொழிகள் பதினெட்டு பத்து. நம்மை மரண தருவாயில் கொண்டு செல்லும் சுகவீனமாகிலும் எதிர்பாராத விபத்தாகிலும் தேவன் மட்டுமே நம்மை பாதுகாக்க முடியும். தேவன் தாமே நமது கண்மலையாயிருந்து நமக்கு நேரிடும் ஆபத்துகளிலிருந்து நமக்கு பாதுகாவலை கொடுக்கிறார். ஆதலால் நாம் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் பாரங்களை இயேசு கிறிஸ்துவின் மேல் வைத்துவிட்டு அவருடைய கிருபையை ருசி பாருங்கள்.
ஜெபம். ஆபத்து காலத்தில் எங்களுக்கு சகாயம் செய்யும் எங்கள் தேவனே, இயேசுவின் மூலம் கேட்கிறோம். ஆமேன்.